COVAI மாநகராட்சி வார்டு எண் இருபத்தி ஆறுக்குட்பட்ட பீளமேடு பகுதிகளில் மக்களின் பணிகளை உடனுக்குடன் செய்து தரக்கோரி மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் எடுத்துரைத்த மதிமுக கவுன்சிலர் சித்ரா வெள்ளையங்கிரி. COVAI காந்திபுரம் அருகே உள்ள COVAI மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு COVAI மாநகராட்சியின் வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் மதிமுக மாமன்ற உறுப்பினர் சித்ரா வெள்ளையங்கிரி இருபத்தி ஆறாவது வார்டில் மக்களின் உடனடி தேவையான பணிகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். இதில் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இதுவரை எந்தவித பணிகளுக்கும் பூஜை போட்டு பணிகள் துவங்கவில்லை. பாராளுமன்ற தேர்தலுக்கு முன் பூஜை போட்ட பணிகளும் எதுவும் நடக்கவில்லை. என்ன செய்வதென்றே புரியவில்லை. இது குறித்து விளக்கம் தர கேட்டுக்கொண்டார். மேலும் கடந்த பதினோரு மாதங்களுக்கு முன்பு ஏழாவது வீதியில் மழைநீர் வடிகால் பாதை சிமெண்ட் சாலை பூஜை போடப்பட்டு மழைநீர் வடிகால் பாதை முடிவடைந்த நிலையில் ஒப்பந்ததாரருக்கும் உதவி பொறியாளருக்கும் ஏற்பட்ட இடையூறு காரணமாக சிமெண்ட் சாலை பணிகள் முழுமையாக தற்போது வரை நிலுவையில் உள்ளது. இவற்றை உடனடியாக நிறைவு செய்ய வேண்டும். டெண்டர் எடுக்கும் நபர்களின் மூலமாக பணிக்கு வருகின்ற ஒப்பந்ததாரர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் கூறும் பணிகளை முறையாக செய்து தர வேண்டும். மக்களுக்கு தேவையானவற்றை அவர்களுக்கான பகுதியில் எடுத்து கூறுவது மாமன்ற உறுப்பினர்களின் முழுமையான பணி என்றார். மேலும் பாலகுரு கார்டன் பகுதியில் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன் அவசர அவசரமாக மழைநீர் வடிகாலுக்கு பூஜை போட்ட பிறகு ஒப்பந்ததாரர்களால் பணி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு அந்த டெண்டர் ரத்து செய்யப்பட்டது. மீண்டும் அந்த பகுதியில் டெண்டர் கோரி அந்த பணிகளை நிறைவு செய்ய வேண்டும் என்றார்.